தெருவோரங்கள்லையும் வயல்களிலையும் சாதாரணமாக வளர்ந்து கிடக்கும் மூக்கிரட்டை கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. சாரணை கொடி, சாரணத்தை என்று அழைக்கப்படும் மூக்கிரட்டை அரிய தன்மைகளை உடைய ஒரு நற்செடியாகும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. அதிகமான பலன்களை தரக்கூடிய, நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய மூக்கிரட்டை கீரையோட பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். மூக்கிரட்டை செடி கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகளின் கழிவுகளை உடலிலிருந்து முழுவதும் வெளியேற்றி மனிதர்களின் உடல் நலம் காக்கும் ஒரு அபூர்வ மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. புற்றுநோய் மற்றும் புற்றுநோய்களை ஏற்படுத்தும் செல்களை அழிக்கக்கூடியது இந்த மூக்கிரட்டை கீரை. மூக்கிரட்டை கீரையை சுத்தம் செய்து அம்மியில் மைய அரைத்து இரண்டு ஸ்பூன் அளவெடுத்து வாயில் போட்டு விழுங்கி வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். இப்படி தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் பிரச்சனை உள்ளவர்களுக்கு மூலக்கட்டி சரியாகிவிடும் என்பது சொல்லப்படுது. மூக்கிரட்டை கீரையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டாக செய்து சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் உடலில் இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். கீழ்வாதம், இரைப்பு நோய், இதய நோய்கள், மண்ணீரல் வீக்கம், காசநோய் போன்றவற்றையும் இந்த கீரை கட்டுப்படுத்தும்னு சொல்லப்படுது. அதே போல மூக்கிரட்டை வேரை தூளாக்கி அதனை தினமும் இரு வேளை தேநீர் கலந்து சாப்பிட்டு வர மங்கலாக தெரியும் கண் பார்வை குறைபாடு மற்றும் மாலைக்கண் பாதிப்புகள் போன்ற கண் வியாதிகள் யாவும் விலகிவிடும். கண் பார்வை தெளிவாக தெரியும் என்று சொல்லப்படுது. மூக்கிரட்டை வேரோடு மிளகு சேர்த்து விளக்கெண்ணெய் இட்டு காய்ச்சி அரை ஸ்பூன் அளவு நாம் சாப்பிட்டு வரும்போது சரும நோய்கள் குணமாகும். சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தாலும் அதை கரைத்துவிடும் தன்மை கொண்டது. இந்த மூக்கிரட்டை கீரை இலைகளை அவ்வப்போது சமைத்து வர ஆஸ்மா உள்ளிட்ட சுவாச பாதிப்புகள் முற்றிலும் குணமாகும். மூக்கிரட்டையுடன் சீரகம், பெருங்காயம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் குறையும். மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் நோய் பாதிப்பு கொண்டவர்களுக்கு வயிற்று பகுதியில் நீர் தேங்கி வயிறு பெருத்து காணப்படும். அந்த நீரை வெளியேற்ற மூக்கிரட்டை கீரை உதவுகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.